அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து ரெண்டு பயிற்சிகளை பற்றி பார்க்க போகிறோம். இரண்டுமே கட்டண பயிற்சி. முதல் பயிற்சி வந்து நுண்கீரைகள், மைக்ரோ கிரீன்ஸ், அதை பற்றிய பயிற்சி கொடுக்குறாங்க. பயிற்சி கட்டணம் வந்து 200 ரூபாய். இந்த பயிற்சி என்றைக்கு நடக்குதுன்னா நவம்பர் 25ஆம் தேதி இந்த பயிற்சி நடக்குது. மைக்ரோ கிரீன்ஸ் எதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, இப்போ வந்து சேலட்ஸ், அந்த ஆரோக்கிய உணவில் வந்து இது முக்கிய பங்கு வகிக்குது. இரண்டாவது பயிற்சி வந்து காளான் வளர்ப்பு. இந்த காளான் வளர்ப்பு வந்து நவம்பர் 28ஆம் தேதி இந்த பயிற்சியை நடத்துகிறாங்க. இந்த பயிற்சி எங்கே நடக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் மயிராடா வேளாண்மை அறிவியல் மையத்தில் நடக்குது. பயிற்சி கட்டணம் வந்து 200 ரூபாய். முன்பதிவு அவசியம். ஸோ பயிற்சி தேவைப்படுறவங்க நான் அந்த நம்பர், காண்டாக்ட் நம்பரை டிஸ்பிளேல கொடுக்குறேன். முன்பதிவு செஞ்சு பயிற்சி பெற்றுக்கலாம். மேலும் இது போன்ற பயிற்சியை பற்றிய தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.